ஜென்ரலாகவே லவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு காமனாக ஒரு விஷயம் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். என்னன்னா, என்னுடைய ஸ்பேஸு இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, என்னுடைய க்ரோத்தை இவங்க ஆதரிக்கிறாங்களா இல்லையா, என்னோட ப்ரொஃபஷ்னல் லைஃப்பையும் பர்சனல் லைஃப்பையும் இவங்க மர்ஜ் பண்ணுறாங்களா, இவங்களுக்குன்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், எனக்குன்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். நீ தனியாக வளரணும், நான் தனியாக வளரணும், ஆனால் ஒன்றா வளரணும் அப்படிங்கிற அந்த க்ரோத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கக்கூடிய பார்ட்னராக இவங்கங்கிறது தான் ஓவராலாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஓவராலாக பார்க்குறது எப்படி வந்துரும்னா, நிறைய பழகுனதுக்கு அப்புறம்தான் அந்த டார்க் பேஜே ஓப்பன் ஆகும். அப்போ தான்.
But nowadays people are falling for red flags. இந்த மாதிரி இல்லைனாலும் பரவாயில்ல, அவன் வந்துட்டு எனக்காக என்ன அதை வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா பொசசிவ்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ல வந்து they guys are doing that.
இல்லை, அதுதான் அந்த ரிப்பீட்டடாக அந்த லூப்புக்குள்ளேயே மாட்டிகிட்டு இருக்கிறதுங்கிறது. நான் மாற்றிடுவேன், நான் இதை செஞ்சிருவேன், நம்ம யாரையும் மாத்துறதுக்கு பொறக்கல. ஆனால் இது ஒரு human mind set, emotional sacrifice. இந்த எமோஷ்னல் சாக்ரிஃபைஸ் பண்ணுனா நான் ஒரு கிவராகவே இருப்பேன், எனக்கு ரிசீவிங்கே இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்ட்டு ஒரு கண்ட்ரோலை எடுத்து மாற்றவே முடியாத ஒருத்தங்களை மாத்துறதுக்கு போராடி அவங்களும் நல்லா இல்லாமல் போய் இவங்களும் நல்லா இல்லாமல் போய் it's okay, எனக்கு இந்த சஃபரிங் நல்லா இருக்குன்னு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் ஸ்டில் இது ஒரு லூப்பு. இந்த லூப்புலேருந்து வெளியே வானாலே இவங்க வரமாட்டாங்க. தெரிஞ்சே நான் காயப்படுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், ஆனால் நான் மாற்ற முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு ஏமாந்த கதைகள் வந்து ஜாஸ்தி இதில்.